அனைவருக்கும் வணக்கம். நாம் திருமூலநாயனார் அருளி செய்த திருமந்திரத்திலே ஐந்தாம் தந்திரத்திலே அமைந்துள்ள அதி உன்னத கருத்துக்கள் பொதிந்த ஞான பாடல்களை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பொதுவாக யோக சாதன பயிற்சியிலே ஈடுபடக்கூடியவர்கள் சொன்னதை சொல்லும் கிளிப்பிள்ளையாகவே வாழ்ந்து வருகிறார்கள். ஆராய்ச்சி என்பது பெரும்பாலும் யோக சாதகரிடத்திலே இல்லை. அப்படி இருக்கக்கூடாது. ஒரு பயிற்சியிலே ஈடுபடும் போது அந்த பயிற்சியின் சாதக பாதக விளைவுகளை பற்றியும், அந்த பயிற்சியை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கக்கூடிய யோகி தன் உடலில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் பற்றியும் ஞானிகள் மகான்களுடைய அனுபவ கருத்துக்களோடு பொருத்தி தன்னுடைய சுய அனுபவத்தையும் சேர்த்து அலசி ஆராய்ந்து பார்த்து கொண்டே இருக்க வேண்டியது அவசியமாகிறது. எப்படி பள்ளியிலே கல்லூரியிலே கல்வி பயிலக்கூடியவர்கள் அவர்களுடைய நிலையை அறிந்து கொள்வதற்கு தேர்வுகள் நடத்தப்படுகின்றனவோ, அதுபோல யோக சாதகர்கள் தங்களுக்குள்ளே சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. இந்த கருத்துக்களை இன்று நாம் பார்க்கக்கூடிய பாடல்களிலே திருமூலநாயனார் வலியுறுத்தி சொல்லுவதை காண முடிகிறது. ஆய்ந்து உணரார்களின் ஆன்மா சதுர்பல வாய்ந்து உணரா வகை நின்ற அரண் நெறி பாய்ந்து உணர்வார் அரண் சேவடி கை தொழுது ஏர்ந்து உணர் செய்வது ஓர் இன்பமும் ஆமே. ஆய்ந்து உணர வேண்டும். யோகசாதன பயிற்சிகளில் ஈடுபடக்கூடியவர்கள் தங்களுடைய நிலைகளை அவ்வப்போது ஆராய்ந்து பார்த்து கொள்ள வேண்டும். அப்போது மாத்திரமே ஆன்மாவின் நான்கு வெளி பிரவேசமாக இருக்கக்கூடிய மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் இந்த நான்கிலிருந்து நாம் விடுபட முடியும் என்று சொல்லுகிறார். அறநெறி, அரண் என்பது ஜீவனாகிய சிவனை குறிக்கிறது. சிவநெறி சென்று சேருவதற்கு தவநெறி வாழ்ந்து தன்னை ஆராய்ந்து முழுமையாக அறிந்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. எம்பெருமான் ஈசனுடைய திருவடிகளை வணங்க வேண்டும்.
அதையும் தொடர்ந்து ஆராய்ந்து பார்க்க வேண்டும். எம்பெருமானின் திருவடிகளை பற்றிய ஆய்வுகள் செய்து கொண்டே இருக்க வேண்டும். எம்பெருமானின் திருவடிகள் என்று அழைக்கப்படுபவை சந்திரகலை சூரியகலை தான். எண்ணற்ற பதிவுகளை நாம் பார்த்துவிட்ட காரணத்தால் இதை சொன்ன மாத்திரத்திலேயே சகோதர சகோதரிகளுக்கு புரிந்துவிடும். ஏறத்தாழ ஏராளமான சித்தர் பெருமக்களுடைய பாடல்களை நாம் வாசித்து சொல்லிவிட்ட காரணத்தால் இனி வரும் காலங்களிலே என் அரும் சகோதர சகோதரிகள் எந்த சித்தர் பாடலையும் எடுத்து அவர்களாகவே அதற்கான பொருள் விளக்கத்தை கண்டறிந்து விடுவார்கள் என்று கருதுகிறேன். நீண்ட நெடிய காலம் சித்தர்களுடைய பாடல்களை வாசித்து உங்களோடு பரிமாறி வரக்கூடிய நிலையிலே நிச்சயம் நம்முடைய பதிவுகளை கேட்கக்கூடிய சகோதர சகோதரிகள் நல்ல தமிழ் உணர்வை பெற்றிருப்பார்கள் என்றே கருதுகிறேன். சைவ சமய தனிநாயகன் நந்தி உய்ய வகுத்த குறுநெறி ஒன்று உண்டு. தெய்வ சிவநெறி சன்மார்க்கம் சேர்ந்து உய்ய வையத்துளார்க்கு வகுத்து வைத்தானே. ஒரு நெறி இருக்கிறது. அந்த நெறி குரு நெறி என்று அழைக்கப்படுகிறது. குரு யார் என்பதை தெரிந்தான பிறகுதான் அந்த குருவால் உருவாக்கப்பட்ட நெறியை புரிந்து கொள்ள முடியும். இந்த கேள்விக்கு பொதுவாக நாம் பார்த்து வரக்கூடிய உலகியலாளர்கள் மனம் போன போக்கிலே எதையெல்லாமோ சொல்லி வருகிறார்கள். தங்களை தாங்களே ஜகத்குரு என்று சொல்லிக் கொள்கிறார்கள், சத்குரு என்று சொல்லிக் கொள்கிறார்கள், ஞானி என்று சொல்லிக் கொள்கிறார்கள், தங்களுக்கு தாங்களே சித்தர் பட்டம் போட்டுக் கொள்கிறார்கள். ஆனால் எந்த சித்தராவது தங்களுடைய பாடல்களிலே தன்னை குரு என்றோ தன்னை சித்தர் என்றோ சொல்லிக் கொண்டிருக்கிறார்களா என்றால் நிச்சயம் இல்லை. சித்தம் என்பது மனதின் ஒரு மிக பெரும் கூறாகிய அறிவு, அதாவது ஆழ்மனம். அந்த ஆழ்மனத்திற்கு சித்தம் என்று பெயர். ஆழ்மனத்தை ஆய்வு செய்யக்கூடியவர்கள் சித்தர்கள், சித்த யோகிகள் என்று அழைக்கப்படுவார்கள். ஆழ்மன ஆய்விலே வெற்றியாளர்களாக மாறியவர்கள் ஜீவன் முக்தர்கள் என்று ஆவார்கள். தனிநாயகனாகவே நந்தியம்பெருமான் இருக்கிறார். இங்கே நந்தியம்பெருமான் என்று திருமூலர் குறிப்பிடுவது ஜீவனாகிய சிவனை. அந்த சிவனை அடைவதற்கு உய்வதற்கு ஒரு நெறி இருக்கிறது, குரு நெறி இருக்கிறது. குரு யார் என்கிற கேள்விக்கு உலகிலேயே நாம் அறிந்த வரையிலும் ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள்தான் அடங்கிய மனம்தான் சத்குரு என்று சொல்லி அருளினார்கள்.
மனம் எப்போது புருவ மத்தியத்திலே ஒடுக்கம் பெறுகிறதோ அப்போது மனம் சத்குருவாக மாறியமைந்து நம்முடைய தேடுதல்களுக்கு, நம்முடைய வினாக்களுக்கான விடையை சித்தம் என்கிற அறிவிலிருந்து தெரிந்தெடுத்து கொடுக்கிறது. இந்த சித்தம் என்கிற அறிவு அண்ட சராசரங்களையும் கடந்து பராபரத்தோடு தொடர்பு கொண்டிருக்கிறது. இந்த நெறி, இந்த குரு நெறியே சிவநெறி. இந்த நெறி சார்ந்து செல்லக்கூடிய பாதைதான் சன்மார்க்க பாதை, சன்னமான மார்க்க பாதை. இந்த விளக்கங்களை புரிந்து கொண்டு விட்டால் உலக வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் நிச்சயம் முத்தி மோட்சம் பெறுவார்கள் என்பதே திருமூலநாயனாருடைய தீர்ப்பாக இருக்கிறது. இத்தவம் அத்தவம் என்று இரு பேரிடும் பித்தரை காணின் நகும் எங்கள் பேர் நந்தி. எத்தவம் ஆகில் என், எங்கு பிறக்கில் என், ஒத்து உணர்வார்க்கு ஒல்லை ஊர் புகழாமே. இப்போது சமுதாயத்தில் இதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. முன்பொரு காலத்திலே என் சமயம் பெரிது உன் சமயம் பெரிது என்கிற சமய சச்சரவுகள், சழக்குகள் நீண்டு இருந்தன. பிற்காலத்திலே ஆதிசங்கரர் 6 சமயங்களை ஒருங்கிணைத்து ஒரே சமயமாக வைதிக மதமாக மாற்றியமைத்தான பிறகு இந்த சழக்குகள் சச்சரவுகள் ஒருவாறு ஓய்ந்தன. ஆனால் இன்னமும் கூட சைவ வைணவ சண்டை ஆங்காங்கே நடந்து கொண்டே இருக்கிறது. இது அல்லாமல் புதிது புதிதாக இந்த உலகிலே வந்த பிற சமயங்கள் ஆதிச்சமயமாக இருக்கக்கூடிய சமயங்களோடு முரண்பட்டு சண்டை சச்சரவுகள் செய்து கொண்டே இருக்கின்றன. சமய சண்டைகள் வருவதற்கு காரணம் சமய குறவர்கள் என்று தங்களை அடையாளப்படுத்திக் கொண்ட சிலர்தான். தனி மனிதனின் விருப்பு வெறுப்புக்கு ஏற்கவே சமய சண்டைகள் வருகின்றன என்பதுதான் உண்மை. இதை புரிந்து கொள்ளாதவர்கள் தங்களுக்குள்ளே சண்டையிட்டுக் கொள்வார்கள். பொதுவாக உலகிலே இதுவரையிலும் நடைபெற்ற சண்டைகள், போர்கள் எல்லாமே யாரோ சிலருடைய விருப்பு வெறுப்புக்காகவே ஏற்பட்டன என்பதை சரித்திரத்தின் பக்கங்களை ஆய்ந்து பார்ப்பவர்கள் புரிந்து கொள்வார்கள். இங்கே யோகச் சண்டை, சமயம் சார்ந்த நெறி சார்ந்த சண்டைகள் வருவதற்கு காரணம் அடிப்படை புரிதல் இல்லாத சிலர் செய்யக்கூடியதுதான். அதிலும் அவர்கள் என்னுடைய தவம்தான் பெரிது, உன்னுடைய தவம் சிறிது என்று சொல்லுவது, தவத்திலே தாங்கள்தான் பெரிய நிலையை பெற்றவர்கள் என்று சொல்லிக் கொள்வது, இப்படிப்பட்ட சண்டைகள் தவிர்க்கப்பட வேண்டும். இப்படிப்பட்டவர்களை பார்த்து ஆன்மாவாக இருக்கக்கூடிய ஜீவனாகிய சிவன் சிரிக்கத்தான் செய்கிறார். அட முட்டாள்களே, ஏன் இப்படி புரிதல் இல்லாமல் சண்டையிட்டுக் கொள்ளுகிறீர்கள் என்று குறிப்பிடுகிறார். மேலும் சிலருக்கு நான் பிறந்த பூமிதான் பெரிது, மற்ற இடங்கள் எல்லாம் சிறிது என்பதை போன்ற வாதங்கள் செய்வது மகிழ்வை தரக்கூடியதாக இருக்கிறது. நீ எங்கு பிறந்திருந்தாலும் சரி, எந்த சமயத்திலே பிறந்திருந்தாலும் சரி, எந்த ஜீவராசியாக இருந்தாலும் சரி, எந்த தேசத்திலே இருந்தவர்களாக இருந்தாலும் சரி, ஆன்மா அல்லது ஜீவன் என்பது ஒரே விதமாகவே இருக்கிறது. அதற்கு வேறு வேறு வர்ணச்சாயங்கள் பூச முடியாது. ஆன்மா என்பது ஒன்றுதான். அப்படி பார்க்கும்போது ஆன்மாவை சார்ந்து அதை சென்றடையக்கூடிய நெறி என்று பார்த்தால் அது உண்மையான உத்தமமான குருநெறி, அதாவது மனதின் திறத்தால் சென்றடையக்கூடிய நெறி. இதைத்தான் இங்கே திருமூலர் பெருமான் இத்திருமந்திர பாடலிலே சொல்லுகிறார். உங்களுக்குள்ளே சண்டையிட்டுக் கொள்வதை விட்டுவிடுங்கள். என் மதம் பெரிதா, உன் மதம் பெரிதா, நான் பிறந்தது பெரிய இடமா, நீ பிறந்தது பெரிய இடமா என்கிற சண்டையை விட்டுவிடுங்கள். அமைதியாக அவரவர் மனதை வயப்படுத்தி, மனதை லயப்படுத்தி, மனதை ஒடுக்கி ஜீவனை சென்றடையக்கூடிய பணியை செய்யுங்கள் என்று சுட்டிக்காட்டுகிறார். ஆமே பிரான் முகம் ஐந்தொடும் ஆறுயிர், ஆமே பிரானுக்கு அதோ முகம் ஆறு உள், நாமே பிரானுக்கு தன் சிர மாலைக்கும், நாமே பிரானுக்கு நார் இயல்பாமே. சிவனுக்கு 5 திருமுகங்கள் இருக்கின்றன. பொதுவாக இதை பற்றி எல்லோரும் சொல்வார்கள், சிவனுக்கு 5 முகம். ஆனால் சுப்பிரமணியர் உற்பவத்தை பற்றி சொல்லும் போது சிவபெருமானிடமிருந்து வெளிப்பட்டு வந்த 6 தீப்பொறிகள் 6 முகனாக உருவாயிற்று என்று சொல்லுவார்கள். முகங்கள் 5. ஆறாவது தீப்பொறி எங்கிருந்து வந்தது என்கிற வினா வரும்போது அது அதோ முகம், வெளியிலே தெரியாமல் உள்ளே இருக்கக்கூடிய ஞான முகம், அந்த முகம் சக்திக்கானது என்று சொல்லுவார்கள். இந்த 5 முகங்களை உலகியலோடு இணைத்து பார்த்தால் நமசிவைய என்கிற 5 எழுத்துக்களை குறிக்கக்கூடிய 5 பூதங்கள். இந்த 5 பூதங்களும் 5 முகங்களாக மாறுகின்றன. ஆனால் இந்த 5 முகங்களையும் பிணைத்து நிறுத்தி இருக்கக்கூடிய ஒரு முகம் இருக்கிறது, அது அக்னி முகம். அதுவே உருவ மத்தியம் என்கிற சுழுமுனை, அகார உகார மகாரங்களின் தொகுப்பாக இருக்கிறது.
நாமே பிரானுக்கு தன் சிரமாலைக்கும் சிரத்திற்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு சுழற்சி, சந்திரகலை சூரியகலையின் சுழற்சி. அதன் காரணமாக உள்ளே ஒரு ஆற்றல் பிறக்கிறது. அந்த ஆற்றல் ஆறாவது முகமாக வர்ணிக்கப்படும். அது அதோ முகமாக வர்ணிக்கப்படும். இந்த அதோ முகம் என்கிற ஆறாவது முகம் சக்திக்கு சொந்தமானது. நமக்குள்ளே இருப்பவைதான் இவை எல்லாமே. பல பல பெயர்களை வைத்து அழைக்கப்பட்டாலும் உண்மை என்னவோ ஒன்றுதான். ஜீவன் என்பது ஒரு தனித்த ஜோதி. அதிலிருந்து வெளிப்பட்டு வந்ததுதான் ஐந்து பூதங்கள், பூதங்களால் உருவாக்கப்பட்ட உடல்கள். இந்த தத்துவத்தை, இந்த அடிப்படையை புரிந்து கொண்டு விட்டால் யோக பாதையின் வெற்றி சுலபமாகும். என் மதம் பெரிதா உன் மதம் பெரிதா என்கிற வாக்குவாதத்திற்கு இடமில்லை. இந்த கருத்துக்களை ஒத்து உணர்ந்து ஓதி பழகிவிட்ட ஒருவர் சண்டையிட்டுக் கொண்டிருக்க மாட்டார். எல்லாம் ஒன்றையே குறிக்கிறது என்கிற முடிவுக்கு வந்து விடுவார். பற்பல நிறங்களிலே, பற்பல வடிவங்களிலே, பற்பல நிலையிலே உருவாக்கப்பட்ட இனிப்புகள் ஒரே சுவையையே கொண்டிருக்கின்றன. இனிப்பு என்கிற சுவையை. வடிவங்கள் வேறு, நிறங்கள் வேறே அல்லாது சுவை என்னவோ இனிப்புத்தான். அதுபோல மதங்கள் வேறாக இருந்தாலும் மார்க்கங்கள் வேறாக இருந்தாலும் அவை சொல்ல வருவது என்னவோ ஆன்மாவை பற்றித்தான். இதை புரிந்து கொண்டு விட்டால் சண்டை சச்சரவுக்கு அவசியமே இல்லாமல் ஆகிவிடும். நல்லது சகோதர சகோதரிகளே, மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.